Okay, time starts now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி KP லிங்கேஷ் அம்பலம் மறைக்காளை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுகை தோட்டா நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அண்ணே மைக்கு பேசுவா வேணாமா? இப்படி நின்றீங்கன்னா என்ன அர்த்தம்? அண்ணே உங்களை தானே ஒண்ணுமே தெரியலனே, இங்கிட்டு வாங்கனே தயவு செஞ்சு. இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பு நிறைவேற்று விழாவினை சிறப்பிக்க வருகை விருந்துள்ள தமிழ்நாடு வடமாடு நலசங்கத்தினுடைய சிவகங்கை மாவட்ட கௌரவ தலைவரும் புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் சேவியர் தாஸ் அவர்களையும், சிவகங்கை சட்டமன்ற உறுப்பினர் திருமதி சிவகங்கை மாவட்ட கவுன்சிலர் திருமதி சரஸ்வதி அண்ணாதுரை அவர்களையும், சிவகங்கை சட்டமன்ற உறுப்பினர் PR Senthilnathan அவர்களையும் விழா குழுவின் சார்பாக தாங்கள் அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி வடமஞ்சி விரட்டில் தனக்கென்று தனி முத்திரை பதித்துக் கொண்டிருக்கின்ற KP Lingesh அம்பலம் மறைக்காளை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பெருங்குளம் SNA kabaddi குழு நண்பர்கள் சார்பாக 501. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பெருங்குளம் SNA kabaddi குழு நண்பர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. காரைக்குடி கொன்றவை நண்பர்கள் பரதமிழன் சார்பாக 501. அமராவதி குழு ரேஞ்சர் காலை சார்பாக 101 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கதிர் அண்ணா பாலத்து உறவுகள் அமராவதி புதூர் கதிரன் பாலத்து உறவுகள் சமத்துவபுரம் சார்பாக 101 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு
சேர்த்திடவா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, அருமை நாயகனா ஐயா வென்ற வீரமா,
ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தன் SR பட்டினம் மதிரா போர்ப்படை சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி KP Lingesh அம்பலம் மறைக்காளை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுகை தோட்டா நண்பர்களும் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை சட்டமன்ற உறுப்பினரும் புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் இளைஞர் எழுச்சி நாயகன் தென்னாட்டின் கதாநாயகன் இந்நாட்டின் பிதாமகன் சிவகங்கை மாவட்டத்தினுடைய நம்பிக்கை நட்சத்திரம் PR Senthilnathan MLA அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல சிறப்பு பரிசு 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காரைக்குடி கொன்றவை நண்பர்கள் மற்றும் மரத்தமிழர் சார்பாக 501, அமராவதி புது ரேஞ்சர் காலை சார்பாக 101, கதிரண்ணன் பாலத்து உறவுகள் அமராவதி புதூர் சமத்துவபுரம் சார்பாக 101 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக PS Kasthuri DS காலை களமமைத்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவேற்றது. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக PS Kasthuri DS Muthuvel சார்பாக 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கௌரிப்பட்டி சந்தனகருப்பர் துணையோடு சந்தி வீரர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுத்தவையை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டத்தினுடைய நம்பிக்கை நட்சத்திரமும் புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் இளைஞர்களின் எழுச்சி நாயகன் தென்னாட்டின் கதாநாயகன் இந்நாட்டின் பிதாமகன் சிவகங்கை சட்டமன்ற உறுப்பினரும் PR Senthilnathan சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல சிறப்பு பரிசு 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு பெருங்குளம் போஸ் மகன் ராமன் சார்பாக 101 சிறப்பு பரிசு. காரைக்குடி கொற்றவை நண்பர்கள் மரத்தமிழன் சார்பாக 501, அமராவதி புதூர் ரேஞ்சர் காலேஜ் சார்பாக 101,
அண்ணே ஒண்ணு அண்ணே இப்படி நின்றா எப்படி விசாரிக்கிறது? எப்படி விசாரிப்பா? இல்ல நீங்க கூட வந்து பேசுங்க, நான் கூட போறோம்னு.
கதிரண்ணன் பாலத்து உறவுகள்
சீக்கிரம் வீரர்களை வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா அந்த வீரமா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
மஞ்சள் நிற பொட்டி வைத்து மல்லிகை சூடி வட்ட நல்ல பொட்டலிலே களவாடும் காளைக்கு நிகர்வுண்டாய் மண்ணில் துள்ளல் இல்லாத ஆட்டம் நெஞ்சம் அமராது, வஞ்சம் கொண்ட ஆட்டமே நெஞ்சம் அமராது என ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை கேபி லிங்கேஷ் அம்பலம் மறை காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கோட்டவயல் MS Eswaramoorthy நினைவாக ஈஸ்வரமூர்த்தி நினைவு குடும்பத்தார்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்ட சட்டமன்ற உறுப்பினரும் அன்பு அண்ணன் PR Senthilnathan சார்பாக 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கங்கை புகழ் PS Kasthuri PS Muthuvel சார்பாக 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கோட்டை வயல் MS Eswaramoorthy நினைவு குடும்பத்தார்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகளை மலவாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தேனை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
கௌரி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
புதுகை தோட்டா நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
போட்டினா இல்லையா? போட்டி என்ன வாப்பா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்? மாட்டினுடைய உரிமையாளர்கள் பெருமை சேர்த்திடவா, மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மண்கண்ட வீரம் அன்றும் சொல்கண்ட வீரம் என்றும் தளராத ஓட்டம் என்றும் தலை தூக்கி நின்றாலும் லிங்கேஷ் அம்பலம் காளையோ அழகுதா, அதை ஏவி நின்று மார்புக்கும் புதுகை தோட்டா நண்பர்களும் சிறப்புத்தா என ஆடுகின்ற வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
கடைசி 5 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருநிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடு.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை சட்டமன்ற உறுப்பினரும்
லாஸ்ட் ஃபார் 4 நிமிஷம், கடைசி 4 நிமிடம்.
புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் இளைஞர்கள் எழுச்சி நாயகன் தென்னாட்டின் கதாநாயகன் சிவகங்கை சட்டமன்ற உறுப்பினரும் சிவகங்கையினுடைய நம்பிக்கை நட்சத்திரம் PR Senthilnathan மற்றும் கல்லல் ஒன்றிய செயலாளரும் தமிழ்நாடு வடமாநில சங்கத்தினுடைய சிவகங்கை மாவட்ட கௌரவ தலைவரும் ஏ சேவியதாஸ் அவர்கள் சார்பாக 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தன் SR பட்டினம் அதிரா போர்ப்படை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. லாஸ்ட் ஃபார் 3 நிமிஷம், கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிட
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
கௌரி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காரைக்குடி கொற்றவை நண்பர்கள் மரத்தமிழன் சார்பாக 51, அமராவதி ரேஞ்சர் காலை சார்பாக 51, கதிர் அண்ணன் பாலத்து உறவுகள் அமராவதி குழு சமத்துவ சார்பாக 101 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வரவிருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர். லாஸ்ட் பார் 2 நிமிஷம், கடைசி 2 நிமிடம்.
அணை கோட்டணத்தாம்பட்டி திருப்பதி தேவர் மறைக்காலை.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கண்டதேவி மாட்டு வியாபாரி ரவி இன்பு குட்டி பிரபா சார்பாக 501 சிறப்பு பரிசு.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக வெள்ளமேர் நாடு கோட்டணத்தாம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர மறைக்காலை. வடேசர் பக்கத்தில் கொண்டாந்துருங்க, சந்திரன் பக்கத்தில் கொண்டாந்துருங்க. சிவகங்கை மாவட்டம் அண்ணாநகர் ஏனி அரசு போட்டோகிராபி சார்பாக காத்தாயம்மன்.
லாஸ்ட் பார் 1 நிமிஷம், கடைசி ஒரே நிமிடம். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கண்டதேவி மாட்டு வியாபாரி ரவி இன்பு குட்டி பிரபா சார்பாக 501 சிறப்பு பரிசு.
சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
சிவகங்கை மாவட்டம் உடப்பன்பட்டி கவி நினைவாக வடமாடு புகழ் KP Lingesambalam மறை காலை.
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.